நான் எதிர்பார்த்த விஷயம் இன்றைக்கி நடந்துருச்சு. ஆதிரை நேற்று இந்த கேப்டன்சி டாஸ்க் அப்போ எந்த அளவுக்கு ரூடாக வந்து பிஹேவ் பண்ணாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம். கண்டிப்பாக விஜய் சேதுபதி இதற்கு தக்க பதிலடி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நினச்சேன். நடந்துடுச்சு, நடந்துடுச்சு, நடந்துடுச்சு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bigg Boss night episode, Saturday எபிசோடுக்கான first promo வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. காலையிலேருந்து வெயிட் பண்ணி 3 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா ப்ரோமோவே வந்து ரிலீஸ் ஆச்சு. ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து எல்லாரும் தங்களுடைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரௌடாக வந்து எழுந்து நின்று தன்னோட பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து பேர் தெரியலன்றனா அந்த மாதிரி கேட்டிருக்காப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது ஆதிரை பார்த்தீங்கன்னா ஃபோர்த்தாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஃபோர்த்தாக ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. முன்னாடி இருக்கிற 4 பேருமே வந்து எழுந்து தங்களோட பேரை வந்து சொல்லிட்டு உட்காடுறாங்க. ஆதிரை உட்காந்த வாக்கில் இருந்துட்டு ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேர் வந்து பதிவு பண்ணுறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி சரியான காண்டாயிட்டார். ஏம்மா எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து எழுந்திருச்சு ப்ரௌடாக பார்த்தீங்கன்னா வந்து பேரை சொல்லிட்டு உட்காராங்க, ஏன் நீங்கள் வந்து உட்காந்துட்டே தான் வந்து சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தன்னுடைய ஆர்கியூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. Because அவர் வந்து என்ன சொல்லலாம், அவர் வேறு பாயிண்ட்டை வச்சு பிடிக்கலாம், இல்லை வேறு சுற்றி விட்டு வந்து பிடிக்கலாம். பட் வந்து இந்த இடத்துல வந்து மாட்டிட்டாங்க. இவங்களை வந்து வெளுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவோடு தான் வந்து வந்திருப்பாப்புல. வேறு ஏதாவது பாயிண்ட்டு போட்டு அந்த பக்கம் சுற்றி இப்படி வரலாம், அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி பேச போய் அப்படி வரலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருப்பார் போல். ஆனால் அதுக்குள்ளே வந்து வாண்டடாக இது வந்து தலையை விட்டதுனால பிடிச்சிட்டாங்க. ஒரு பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க, கேப்டன்சி டாஸ்க் வருது. ஸோ கேப்டன்சி டாஸ்க்கில் இந்த மாதிரி வந்து ஒரு புது விதமாக வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. ஒருத்தவங்க வந்து மாஸ்க் போட்டுக்கணும், ஒருத்தவங்க வந்து ஒயிட் ஷர்ட் போட்டுக்கணும், இன்னொருத்தவங்க வந்து ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் அந்த துணியை பார்த்தீங்கன்னா வந்து கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு புதுசாக வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து உங்கள் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கும், இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஐடியாவோட வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பண்ணாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த 2 பேர் வந்து ட்ரிகர் பண்ணணும். அதாவது பிக் பாஸ் டீமே யோசித்து பிளாக் துணி கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா வந்து எப்படியா இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ பிளாக் துணி கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கேப்டன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக பேசக்கூடாதுன்றப்ப வேறு வழி இல்லை. ஸோ அவர் தான் வந்து ப்ரௌடாக, அதாவது தைரியமாக வந்து எடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல பிக் பாஸ் டீம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த துணியை வந்து கழட்ட சொல்லிட்டாங்க. பிக் பாஸே வந்து கழட்ட சொல்லிட்டப்பல நீங்கள் வந்து கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆதிரைக்கு வந்து ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவருக்கும் பாருங்க வந்து ஒயிட் ஷர்ட்டை வந்து போட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம பிரவீன் ராஜுக்கும் பாருங்க வந்து ஒயிட் ஷர்ட்டை வந்து போட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து சரியான காண்டு. போட்டி வச்சிங்க, அதை வந்து ப்ரௌடாக வந்து போட்டி வச்சுக்கணும். அதை விட்டுப்புட்டு இந்த மாதிரி அவருக்கு இந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து எடுக்க சொல்கிறதுலாம் வந்து எந்த இடத்துல வந்து நியாயமாக எனக்கு வந்து தோணலை. அதே மாதிரி வாயை மட்டும்தான் கட்டணுன்ற ஒரு விஷயந்தான் வந்து சொல்லப்படுது. ஆனால் இவர் வந்து முகத்துக்கே வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து கட்டிருந்தார். இதை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு பாயிண்ட்டை பாருங்க, முகமே வந்து தெரியாத மாதிரி வந்து போட்டிருக்கிறாரு, கட்டியிருக்கிறாரு, மூச்சு வரத்துக்கே வந்து சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து பாயிண்ட்டை போட்டு அதை வந்து பேசி அவரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இது எப்படி வந்து தைரியமான முடிவாக போகும்? அதே மாதிரி இந்த பிக் பாஸ் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி வந்து பண்ணலாம்? எனக்கு வந்து இவங்க வந்து ஏதோ ஒரு மாதிரி வந்து பண்ணுறாங்க. எனக்கு இவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டியே வந்து பிடிக்கல. யாரோட ஆக்டிவிட்டி? உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் ஆக்டிவிட்டி இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிக் பாஸ் டீமுடைய ஆக்டிவிட்டியே வந்து பிடிக்கல, பிக் பாஸுடைய ஆக்டிவிட்டியே பிடிக்கல. எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம்?
ஒரு கேம் நடத்தணும் அப்படின்னா ப்ராப்பராக வந்து கேம் நடத்தணும். அதுக்குன்னு இந்த மாதிரி வந்து எங்களை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து எப்படி வந்து கேமை வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்தில் நம்ம ஆதிரை வந்து பேசியிருந்தாங்க. அப்போவே நினச்சேன் கண்டிப்பாக வந்து வச்சு செய்வாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ப்ரோமோவிலேயே எனக்கு தெரிஞ்சு இதை தான் வந்து வச்சு செய்யின்னு செஞ்சிட்ருக்காப்புல. பார்க்கும்போதே வந்து தெரியுது. நீங்கள் ஆதிரை அவர்கள் நேற்று அந்த ஃபேஸ் மாஸ்க்கை கடத்தி தூக்கி போட்டாங்களா, ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காரு, இதை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? ஆதிரை வந்து ப்ரௌடான ஒரு முடிவு வந்து எடுத்துட்டாங்க. ஃபேஸை வந்து தூக்கி போட்டு பிக் பாஸ் ஆகுது ஒன்றா மயிராகுது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக வந்து இறங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே இந்த இடத்துல காரண காரியம் இல்லாமல் எதுவுமே வந்து செய்ய மாட்டாங்க பிக் பாஸ் டீமு. ஸோ அதை வந்து புரிஞ்சிக்கணும். ஸோ அந்த இடத்துல அவங்களுடைய முடிவு சரியான முடிவுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் வந்து பதிவு விடுங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா, ஃபேஸில் மாஸ்க் போட்டு இருக்கணுன்றதும் ஒயிட் ஷர்ட் போட்டு இருக்கணுன்றதும், அதாவது இவங்க வந்து அந்த கேப்டனுக்காக போட்டிடுறாங்க. ஸோ அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ இவங்களுக்கு அது தேவையில்லாத வேலை தானே, அது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி வந்து கொடுத்துட்டீங்களா, இது என்ன ஏதுன்னு தெரியல. பட் வந்து அது பனிஷ்மெண்ட்டாக வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதை தைரியமாக சொல்கிறதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும். பட் அவங்களுக்கு அந்த திமிரு பேச்சு அப்படின்றது அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. ஒரு குறிப்பிட்ட நேரம் போச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக சொல்லிடுவார். பிக் பாஸ் வந்து அவங்கள பற்றி வந்து தெரியாதா, ஒரு வாரம் முழுக்க போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது கூட இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவர்லேயே வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதெல்லாம் அவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் இந்த மாதிரி பிக் பாஸ் டீமையே வந்து எடுத்து பேசிட்டாங்களே, அது வந்து சரியான கடுப்பேற்றக்கூடிய ஒரு விஷயம் தான். அது வந்து பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அடிப்படையில் தான் விஜய் சேதுபதி அவர்கள் ஆதிரை வச்சு செய்யின்னு செய்கிறாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க.